டோர் pavanaவை ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா ஸ்க்ரீனில் பார்க்குறோம். அவங்களுக்கு ஒரு பெரிய கம்பேக்காக இருக்கும் இந்த படம் அப்படின்னு நினச்சி ஒரு எதிர்பார்ப்போடு வந்தீங்க அப்படின்னாக்கா இது உங்களுக்கு டோராக இருக்காது, பெரிய அக்கப்போராக தான் இருக்கும். அப்படி தான் இருக்குது இந்த படம் முழுக்கவே. ஏன்னா இது வந்து ஒரு ஹாரர் சப்ஜெக்ட் அப்படின்னு நம்மளை சொல்லி நம்ப வச்சாங்க. சரின்னு உள்ளே வந்து உட்காந்து பார்த்தோம். ஆனால் பேயே இல்லாத ஒரு பேய் படம் இந்த படம் தான் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம் நம்ம. சரி ஓகே, வழக்கம் போல் தமிழ் சினிமாவில் என்ன பண்ணுவாங்கனாக்கா பேய், அந்த பேயை வச்சு 2-3 பயமுறுத்துறன்ற பேரில் மியூசிக்கை போடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த பேய்க்கு ஒரு ஃப்ளாஷ்பேக்கை சொல்லுவாங்க. அந்த ஃப்ளாஷ்பேக் உண்மைன்னு நம்மளையும் நம்ப வைப்பாங்க. அதுதான் தமிழ் சினிமாவோட உலக வரலாறு. அதுதான் நம்ம இந்த படத்துலையும் அதெல்லாம் வருது. பட் ஆனால் என்னன்னா பேய் கிடையாது, சவுண்டு சும்மா வந்துட்டு இருக்கோம். பாத்ரூம் கதவு திறந்தா கூட சவுண்டு வரும். அந்த மாதிரி சவுண்டு ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. சரி, இப்போ ஃப்ளாஷ்பேக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கன்றாவியான ஒரு ஃப்ளாஷ்பேக். அதாவது இது வரைக்கும் வழக்கமாக வந்து பேய் என்ன பண்ணும், பேய் வந்து பார்த்தீங்கன்னா தன்னை வந்து மோசமாக நம்மளை வந்து இந்த மாதிரி நாசம் பண்ணவொன்னே நாசம் பண்ணுறது பேயோட வேலை. ஆனால் இந்த படத்தில் என்ன பண்ணுறாங்கனாக்கா பேயோட வேலை சும்மா போகிற வரவனை போட்டு சாவடிக்கிறது, படம் பார்க்க வர எங்களை போட்டு சாவடிக்கிறது. இதுதான் இந்த படத்தில் இந்த பேயோட வேலையாக சுற்றிக்கிட்டு இருக்குது. அதாவது அதான் சொன்னேன், இப்போ ஒரு பேய் வந்து தமிழ் சினிமாவில் ஒருத்தங்களை டிஸ்டர்ப் பண்ணுது அப்படின்னாக்கா அவங்கள வச்சு அது ஒரு காரியம் சாதிக்கணும் அப்படின்றதுக்காக தான் அவங்கள பிடிக்கும். pavanaவை அப்படி தான் அந்த பேய் சூஸ் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணுது. சரி, pavana வந்து இந்த படத்தில் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தா ஒன்றுமே பண்ணலை. கடைசியில் பேயே வருது, பேயை எல்லாரையும் கொள்ளுது, பேயை பை பைன்னு சொல்லிட்டு போகுது. அப்புறம் எதுக்கு pavanaவை பிடிச்ச, ஏ சொல்லி நாங்கள் வந்திருக்க மாட்டோம்ல அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அந்த மாதிரி இந்த படத்தில் எதுவுமே லாஜிக் இல்லை. ஃப்ளாஷ்பேக் சுத்தமாக வந்து எதுவுமே கண்டுக்கிற மாதிரி இல்லை. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு என்ன ஒரே ஒரு லாஜிக் புரியலை அப்படின்னாக்கா, மெயின் A1 குற்றவாளி ஒருத்தர் இருப்பான், அவனை தாண்டி மிச்சம் எல்லாரையும் இந்த பேய் கொல்லுது, அவனை மட்டும் ஏன் கொல்லலை அப்படின்னு தெரியுது. கடைசியாக கொல்லுது அவனை, எதுக்குன்றது ஒன்றுமே புரியல. என்னடா படத்தை எடுக்கிறீங்கிற மாதிரி தெரிஞ்சுது. மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி எங்கள் ஏரியாவில் ஷட் டவுனு, அதனால் வந்து உள்ளே உட்காந்தேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் சரி ஏதாவது இருக்குமான்னு பார்த்தாக்கா இது டோர் இல்லை, செம போர் அப்படின்னு தான் சொல்லணும். வச்சு நம்மளை அக்க போர் பண்ணி அனுப்பியிருக்காங்க. மோசம் படம்.
படத்துல டோர் வச்சு டைட்டில் கார்டு.
அதான் அது என்ன டோரு அப்படின்றது தெரில, அது எத்தனை டோரு அப்படின்றதும் தெரியல, எதுக்காக இதுக்கு டோர் வச்சாங்கன்னு தெரியல. டோர்னு வச்சதுக்கு பதிலா அக்க போர் வச்சாங்கன்னா நம்ம தெரிஞ்சே வந்திருப்போம், பரவாயில்லப்பா அப்படின்னு ட்ரோல் பண்ணுறது ரெடியாகவே வந்திருப்போம் நம்ம. பட் டோர்னு வச்சாங்க, சரி ஏதோ டோருக்குள்ளே பேய் இருக்க போதுன்னு நினச்சி வந்தோம். அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. சரியான அக்கப்போர் தான் இந்த படம் உண்மையிலேயே.
பிஜிஎம்லாம் செட் ஆயிருக்காங்க.
இந்த படத்தில் நீங்கள் இவ்வளோ கேள்வி கேட்குற அளவுக்கு இந்த படம் ஒர்த்தே கிடையாது உண்மையிலேயே. இதுக்கு விமர்சனம் சொல்கிற அளவுக்கு இந்த படம் ஒர்த்தே கிடையாது உண்மையிலேயே சொல்லணும். நீங்கள் கேட்குற கேள்வியெல்லாம் அதுக்கு பதில் சொல்லணும்னு ரொம்ப ஆர்வமாக இருக்குது, ஆனால் அதுக்கு பதில் இல்லை உண்மையிலேயே. அந்த மாதிரி தான் படத்தை எடுத்து வச்சிருக்காங்க. ரொம்ப கேவலமான ஒரு படம் உண்மையாக.
படம் வந்து நான் தமிழ் சினிமா டோரில் பார்த்தது பேய் படம்னா காமெடி இருக்குது, ஹாரர் இருக்கும். இதெல்லாம் எப்படி இருக்கு?
அதாவது நீங்கள் வந்து காமெடி ஹாரர்னு தனியாக எடுத்துடலாம். இந்த தில்லுக்கு துட்டு அந்த மாதிரி படத்தில் எடுத்துட்டிங்கன்னா அது வந்து நம்ம பேயை பார்த்து சிரிச்சிட்டு போயிடும், பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த படத்தில் சீரியஸாக வர சீனெல்லாம் நம்ம பார்த்து சிரிச்சிக்கிட்டு இருக்கோம்னா அப்போ படத்தை எந்த லெவலில் போயிட்டு இருக்கு பாருங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன பார்த்து நானே சிரிச்சிக்கிட்டு இருக்கேன். அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. காமெடி கிடையாது, நம்மள நினச்சி நம்மளே காமெடியாக சிரிச்சிக்கிட்டு இருப்போம். படம் அந்த மாதிரி தான் இருக்குது. ரொம்ப மொக்க படம் உண்மையிலேயே.
ஓகே, சென்டிமெண்ட் ஏதாவது இருக்கா?
அதான் நான் அழுவுறது தான் எனக்கு சென்டிமெண்ட்டாக படுது இந்த படத்தை பார்த்துட்டு, வேற ஒன்றும் கிடையாது. சென்டிமெண்ட்டு காமெடி எல்லாம் எதுவுமே கிடையாது. ஐயா ஆறு பேயே இல்லாத ஒரு பேய் படங்கிற அப்புறம் இவ்வளோ கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. மொக்க படமே இது, வேஸ்ட்டு உண்மையிலேயே.